குருவே சரணம் சரணம்.
இறந்த பின் நமக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதே பாலகிருஷ்ணன் ஆத்தூர்லேருந்து கேட்டிருக்காரு. இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சமாச்சாரம் நடக்குங்கய்யா. ஒன்று, இறந்த உடனே ஒரு வெள்ளை டனல் மாதிரி கண்ணை பறிக்கிற அளவுக்கு ஒளி உள்ள வெள்ளை வெள்ளை டனல் மாதிரி இருக்கும். அந்த டனலில் வேகமாக போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் போயிட்டுருக்கும். அது நம்மளோட பாவ புண்ணிய அடிப்படையில் வந்து பல வருடங்கள் போகிறதெல்லாம் கூட இருக்குது. பதினாலாவது ஜோனுக்கு போகிறதுன்னா நம்ம எந்த ஜோனுக்கு போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ட்ராவல் இருக்கும். இது வந்து ஒயிட் ஜோனில் போகிற ஒயிட் ட்ராவல் பார்த்தது ஒரு டனல். இன்னொன்று பிளாக் டனல், கருப்பாக கட்டக்கரேன்னு ஏற்றாலும் ஒன்றும் தெரியாது. அமாவாசை கூட பயங்கர கருப்பாக இருக்கும். அதில் இதே மாதிரி போயிட்டுருக்கும். இதில் ஒரு ஃபோர் லேயர்ஸ், ஃபோர் புவனங்கள் இருக்குது. இது அதே மாதிரி ரொம்ப தூரம் போயிட்டுருக்கும். போயிட்டு நம்ம எந்த ஜோனுக்கு போகிறோமோ அந்த ஜோனில் போய் இறங்குவோம். அங்கே சமாச்சாரம் அது இருக்கும். அது ஒன்றும் டெப்த்தாக போக வேண்டிய விஷயம், அது வேண்டாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன். ஒன்று ஒயிட் டனலில் போகிற மாதிரி இருக்கும், இன்னொன்று பிளாக் டனலில் போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு ஆப்ஷன். மூணாவதாக இன்னொன்று நடக்கும், மிட் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்குது. ஒயிட் டனல்லாம் பிளாக் டனல் இல்லாமல் ஜக்குன்னு ஜம்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல போய் நம்ம இருந்துக்குவோம். அங்கேருந்து பார்த்தா எல்லாம் தெரியும் நமக்கு. அதாவது நம்ம இருக்க அந்த பூமி, பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அங்கேருந்து பார்க்க முடியும் நம்மளால். அது ஒரு அது மிட் வேர்ல்டுன்னு சொல்கிறது. இன்னொரு சமாச்சாரம் இருக்குது. இந்த உடம்பு சுற்றியே வந்துகிட்டு இருக்கும். பதிமூணு நாளைக்கு கூட இந்த உடம்பு சுற்றிக்கிட்டே இருக்கும். உடம்பு பாருங்கள், இறந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த கால் விரல் ரெண்டையும் வந்து கட்டி போடுவாங்க. ரொம்ப அட்டாச்மெண்ட்ஸ் இருந்தால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்புக்குள்ளே பூத முயற்சி பண்ணுவோம். தான் பொண்டாட்டி, தான் புள்ள, தான் காரு, தான் வீடுன்னு சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு பதிமூணு நாளைக்கு. அதுக்கப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடும், பசிக்கும், தண்ணி தாகம் எடுக்கும், அது இருக்கும். அந்த மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துலையே பேயாக சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி மொத்தம் நாலு சமாச்சாரம் இருக்கும் நம்ம இறந்தோடனே. ஒயிட் டனல் ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு சமாச்சாரம், பிளாக் டனலில் ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு சமாச்சாரம், அதேமாதிரி மிட் வேர்ல்டுலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு சமாச்சாரம், உடம்பு சுற்றி வந்து இந்த நம்ம வாழ்கிற இந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கிற சமாச்சாரம் சொல்லி நாலு விதமாக நடக்கும். ஒரு மனிதன் இருந்தோடனே இதில் நாலில் ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் அவனுக்கு நடக்கும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?